வணக்கம். சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட Udyogini scheme website ID details டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த ஸ்கீமில் 18 வயசுலேருந்து 55 வயசு வரைக்கும் பெண்கள் வந்து எலிஜிபிள். 1.5 லட்ச ரூபாய்க்கு குறைவாக வந்து வருமானம் இருக்கணும். இதில் மாற்றுத்திறனாளிகள், விதவை இவங்களுக்கு வந்து வருமான வரம்பு அந்த இது கிடையாது. அண்ட் ஆல்சோ வயது வரம்பும் கிடையாது. 3 லட்ச ரூபா வரைக்கும் வித்து 30% சப்சிடி மானியத்தோடு வந்து கவர்மெண்ட்டு லோன் தர்றாங்க. 88 வகையான தொழில்களுக்கு தர்றாங்க. அந்த தொழில்கள் பற்றின டீட்டெயில்ஸ் நான் தர்றேன். நீங்கள் பியூட்டிஷன், கூடை செய்கிறது, உணவுப் பொருட்கள் செய்கிறது, அந்த மாதிரி நிறைய தொழில்கள் இருக்குது. நான் அந்த டிஸ்கிரிப்ஷனும் தர்றேன். நீங்கள் இதை பார்த்து பக்கத்தில் இருக்க பேங்க்லேயோ இல்லை பக்கத்தில் இருக்க எம்எஸ்எம்இ ஆஃபீஸு, டிக் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் ஆஃபீஸு, இல்லை மகளிர் மேம்பாட்டு துறை நிறுவனம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இடத்துலையும் நம்ம போயிட்டு இதுக்கான அப்ளிகேஷன் வாங்கிட்டு இது பண்ணலாம். இதுக்கு எந்த செக்யூரிட்டியும் தேவை கிடையாது. அண்ட் ஆல்சோ ப்ராசஸிங் ஃபீஸும் இல்லை. கொஞ்சம் நம்ம பேங்க்குக்கு போயிட்டு அவங்க கேட்குற அந்த ஓட்டர் ஐடி, ஆதார் கார்டு அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் நம்ம கொடுக்க வேண்டி வரும். இன்கம் சர்டிஃபிகேட் வேணும், பர்த் சர்டிஃபிகேட் வேணும், உங்கள் வயசுக்காக வந்து பர்த் சர்டிஃபிகேட் வேணும், ஆதார் கார்டு வேணும். அப்புறம் அந்த 1.5 லட்ச ரூபாய்க்கு குறைவாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக இன்கம் சர்டிஃபிகேட்டு. இந்த மாதிரி நெசசிட்டி டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுத்தோம்னா இனஃப். அவங்க கேட்குற அந்த நம்ம 3 லட்ச ரூபாய் கொட்டேஷன் கொடுக்குறோம் அப்படின்னா அந்தக்கான அந்த விலைப்பட்டியல், என்ன பொருள் வாங்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த விலைப்பட்டியல் மட்டும் ரெடி பண்ணிவிட்டு போய் கொடுக்கலாம். நீங்கள் எதுவும் டவுட்டாக இருந்தாலும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.